சாமி, எதற்காக என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றீர்கள்?
அடி பாவி, சிவனை கோரி தவம் இருந்த என்னை ஒரு அழகிய பாம்பை எடுத்து என் தவத்தை கழித்த உன்னை இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அடி பெண்ணே, உன்னை விடுவானா?
ஆண்டவா, சுவாமி, இது முறைதானா?
என்னை அடிப்பது உனக்கு.
இது முறைதானா? என்னை அடிப்பது
ராமு குருடு வேஷம் போட்டுன்னு வந்தால, அந்த வீடியோ இருக்குதுல்ல?
யாரு?
ராமு அந்த குருடு வேஷம் போட்டு வந்தால, சட்டையெல்லாம் கிழிச்சாங்களே. பா, மூணு பொம்பளைங்க ஒன்பது சட்டையெல்லாம் கிழிச்சாங்கல்ல, அந்த வேஷம் அந்த வீடியோ இருக்குதுதானே?
ஆமா. ஆமா,
அதை மட்டும் காலைல எனக்கு அனுப்பு.
ஹீரோ வாடு. நானா நீ அடிப்பது உனக்கு.
வதைப்பது சரிதானா?
நான் செவ்வாய்க்கிழமை நாடகமாண்ணா?
தெரியலப்பா, காலைல தான் தெரியும்.
தெரியலையா?
வேண்டாம் சுவாமி.
இதுக்கப்புறம் ஃபுல்லாக சோகம் தானண்ணா?
மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆகாதா? என்னை விடு சுவாமி, என்னை என்ன செய்ய உண்மை? ஆசை ஒன்று வாய் வந்து நான் போவது கட்டு மரம் ஆசைப்பட்டு வாழுது கட்டி பொண்ணு நெஞ்சுக்குள்ளே கட்டி என்ன கண்டாயோ, படபடக்கோ நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, கிட்ட கேட்டாயோ. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே சந்தோஷம்.
ஏகப்பட்ட சந்தோஷம். சார்ஜர் வேறு 41 தாங்குது.
ஃபோனை மாத்து.
இதில் ஸ்டோரேஜ் ஃபுல்லுண்ணா, இல்லைன்னா நான் மாற்றிட மாட்டேன்.
ஆசை ஒன்று வாய் வந்து கொண்டு போவது கட்டு மரம் ஆசைப்பட்டு வாழுது கட்டி பொண்ணு நெஞ்சுக்குள்ளே கட்டி என்ன கண்டாயோ, படபடக்கோ நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, கிட்ட கேட்டாயோ.
சுவாமி, அப்படியே என்ன தவறு செய்தேன்? எதற்காக என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்கள்?
அடி பாவி, சிவனை கோரி தவம் இருந்து பல வரங்களை பெற்ற நான் இன்று ஒரு அழுகிய பாம்பை எடுத்து என் மீது போட்டு என் சிவனின் தவத்தை கலைத்தாய் அல்லவா? இனி உன்னை விடமாட்டேன். அடி பங்கமானதே.
அப்படியே ரெகுலராக போகுது, அப்படியே ரெகுலராக போகுது, அப்படியே ரெகுலராக அப்படியே போகுதுண்ணா. எந்த வீடியோ ஆஃப் பண்ணல, அப்படியே போய் தான்.
அடி பாவி, எப்பொழுது என் மீது அந்த அழுகிய பாம்பை என் மீது தூக்கி வீசினாலோ அந்த பாம்பின் உள்ளிருக்கும் புழுவானது எப்படி நண்டு வருகிறதோ அதே போன்று 4448 வியாதிகளில் தலை சிறந்த வியாதியான குஷ்டப்புடைய கணவன்.
சுவாமி, சுவாமி, ஆண்டவா, இறைவா, சுவாமி, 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 ஆண்டவா, சுவாமி, சுவாமி. ஒரு நாட்டு இளவரசி நான் எனக்கு இப்பேற்பட்ட கொடிய சாபமா?
என்னது, நாட்டு இளவரசியா? அடி பெண்ணே, நீ யார்? எந்த நாடு? எந்த ஊரு?
சுவாமி, அயோத்தியபுரி நாடு தான் என்னுடைய நாடு. யுவனேச மன்னர் தான் என்னுடைய தந்தை.
அயோத்தியபுரி நாடு எப்பேற்பட்ட நாடு? அந்த நாட்டின் அரசர் என் தவத்திற்கும் என் பூஜைகளுக்கும் எவ்வளவோ கொடுத்து உதவியிருக்கிறார். அப்பேற்பட்டவருக்கா பிறந்தவள் நீ? ஒரு நாட்டு இளவரசி என்று மம்மதம் என்று உன் மனதில் ஆணவம் கொண்டு என் மீது இப்பேற்பட்ட வேலையை செய்தாய் அல்லவா? ஒரு நாட்டின் இளவரசி நீ. உன் தாய் தந்தை செய்த புண்ணியத்தால் உனக்கு சாப விமோச்சனம் உண்டு.
சுவாமி, சாபம் என்று இருந்தால் விமோச்சனம் என்று ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டு இளவரசியான நான் அறிந்து மறியாமலோ தெரிந்தும் தெரியாமலோ செய்த தவறுக்காக எனக்கு இப்பேற்பட்ட வியாதியா? சுவாமி, அது மட்டும் கிடையாது. இந்த வியாதி வர காரணம் நான் உங்கள் மீது போட்ட பாம்பின் விளைவுதானா இது?
ஆமா,
சுவாமி, என்றைக்கு எனக்கு திருமணம் ஆகின்றதோ அன்றைக்கு இப்பேற்பட்ட வியாதி என்னை வந்து பற்றும் என்று உரைத்திருக்கிறீர்களே சுவாமி.
அது மட்டுமல்ல,
சுவாமி, சுவாமி, ஒரு நாட்டு இளவரசி நான் காலம் முழுவதும் திருமணமாகாமலே கட்டி கழியாமலே காலத்தை கழிப்பதா? நாடு என்ன சொல்லும், நாட்டு மக்கள் என்ன சொல்வார்கள், ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்வார்கள்? சுவாமி, என் வாழ்க்கை விதை இப்படி ஆகிவிடுமா சுவாமி?
நான் அதை பார்த்து நான் ஃபோன்.
ஆண்டவா, இறைவா.
நான் கொடுத்த சாபம்.
சுவாமி, எந்த ஆசை நெஞ்சம் அழிந்ததே, எந்த ஆசை நெஞ்சம் அழிந்ததே, அமைதி குலைந்ததே, எந்த ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
எந்த நாட்டை வெள்ளம் அழிந்தது, அமைதி குலைந்தது, என் ஆசை நெஞ்சம் அழிந்தது.
இருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தும் தெரியவில்லை, இருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தும் தெரியவில்லை, மனமிருந்தும் மாற்றமில்லை, மனமிருந்தும் மாற்றமில்லை, மாற்றம் சொல்ல யாரும் இல்லை.
எந்த நாட்டை வெள்ளம் அழிந்தது, அமைதி குலைந்தது, என் ஆசை நெஞ்சம் அழிந்தது.
நடந்த கதைகள் தொடரும் என்றால் நானும் அன்றே மறந்திருப்பேன். நடந்த கதைகள் தொடரும் என்றால் நானும் அன்றே மறந்திருப்பேன். நடக்கும் என்று
தெரிந்திருந்தா
நடக்கும் என்று தெரிந்திருந்தால் நானும் அன்றே இறந்திருப்பேன்.
எல்லாத்தை நெஞ்சம் அழிந்தது,
சுவாமி, என்னுடைய ஆசை நெஞ்சை இப்படி அழுத்து விட்டது சுவாமி. சாபம் என்று இருந்தால் விமோச்சனம் என்று இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்கள் சுவாமி, சாப விமோச்சனம் கொடுங்கள் சுவாமி.
உனக்கு சாப விமோசனம் நான் கொடுக்கின்றேன். அரக்க குலத்தில் இரக்க குணம் படைத்தவனாக இருக்க வேண்டும். அந்த எம்பெருமானின் சமர் செய்து அவரிடம் இருக்கும் உதிரமானது உன் மீது பட்டால் அன்றே உனக்கு சாப விமோச்சனம்.
சுவாமி, பாக்கியம் செய்தேன் சுவாமி, பாக்கியம் செய்தேன். அந்த எம்பெருமான சமர் செய்து அவர் சக்கரமாகப்பட்டது அவர் மார்பை துளைத்து அதன் மீது அது உறுதியை குருந்தமாக பட்டால் அப்போது எனக்கு சாப விமோச்சனமா?
ஆனால் ஒன்று, இந்த சாபத்தை நீ யாரிடம் சொன்னாலும் உன் கணவருக்கே போய் சேரும்.
ஆனால் ஒன்றா சுவாமி, ஆண்டவா, இறைவா, சாபத்தை மறைத்து திருமணம் செய்து கொண்டால் என்னை தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவருக்கும் இப்பேற்பட்ட சாபம் தொட்டுவிடும் என்று உரைத்து விட்டாரே.
வீடியோ பண்ணா போதும், இந்த சோகம் போதும்.
என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது இறைவா, ஆண்டவா. நந்தவனத்திற்கு ஆடிப்பாடி விளையாடிவிட்டு சந்தோஷமாக அரண்மனைக்கு செல்லாமல் நினைத்தேனே. என் தாய் தந்திரம் உரைத்தால் இந்த பாவி நான் என்னவென்று உரைப்பேன்? வருகின்ற பௌர்ணமி என்று திருமணம் செய்து கொள்வேன் என்று தந்தையிடம் உத்தரவிட்டிருந்தாரே. இன்று என் நிலைமை இப்படி ஆகிவிட்டது இறைவா, ஆண்டவா, ஆண்டவா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால் துயரம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போனால் துயரம் இதுதானா? துயரம் இதுதானா?
மண்ணாகி போனால் துயரம் இதுதானா? துயரம் இதுதானா? அன்போடு நான் இங்கு மண் மீது பாழாக பிறந்தேனா?
அன்போடு இல்லாமல் வாழ்வு பாழாகி நொந்தேனே.
பண்பாடு இல்லாமல் மண் மீது பாழாக பிறந்தேனா? தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வே நிலை மாறி போச்சே.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தானே, நிம்மதி
நான் பார்த்து நான் போய் படுக்கிறேண்ணா.
ஏய், வாடா, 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 வாடா. ஏய், நகரவலம் வந்தோம், முடித்து விட்டோம்.
ஏய், ஆமாங்க, உண்மைதான்.
இந்த காட்டில மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாடி விட்டு புறப்பட்டு போறோம்.
ஆமாங்க.
பாய், ஓடுவார் ஓடுவார், வேகமாக ஓடுவார்.